அப்படின்னா நண்பர்களே, பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் வரவிருக்கும் எபிசோடில் காட்டப்படுவது என்ன? நாமினாவின் வார்த்தைகளை கவனமாக கேட்ட இன்ஸ்பெக்டர் மேடம் தங்கமயிலை கண்டிப்பா ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு தெளிவாக சொல்றாங்க. அதை கேட்டதும் பாக்கியம் பதறி போய், மேடம் இந்த புள்ள சொல்றதை எல்லாம் கேட்டு தங்கமயிலை இங்க கூட்டிட்டு வர வேணாம், அவ பாவம், அவளுக்கே உடம்பு சரியில்லை, இப்போ வர முடியாது மேடம் அப்படின்னு மனசு உருகி பேசுறாங்க. ஆனா இன்ஸ்பெக்டர் அதுக்கு இடம் கொடுக்காம, அம்மா நீ சும்மா இரு, தங்கமயில இங்க வந்தே ஆகணும், இது என்னோட ஆர்டர் அப்படின்னு கடுமையாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயிலை கூட்டிட்டு வர்ற பொறுப்பை மாணிக்கத்துக்கு பாக்கியம் ஒப்படைக்கிறாங்க. தங்கமயில் கிட்ட நிதானமா பேசு, அவளுக்கு பயம் வராத மாதிரி புரிய வச்சு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இதே நேரத்துல மீனா ராஜிக்கு கால் பண்ணி ஸ்டேஷன்ல நடந்த எல்லா விஷயங்களையும் விவரமா சொல்றாங்க. ராஜி அக்கா, நான் பாதி தூரம் வந்துட்டேன், இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல, தங்கமயில் அக்கா வந்து உண்மையை சொன்னாதான் எல்லாம் முடியும் அப்படின்னு கலக்கத்தோட பேசுறாங்க. இதை கேட்ட ராஜிக்கு உடனே ஒரு சந்தேகம் வருது. இவங்க இவ்வளவு தூரம் பொய் நாடகம் ஆடுறாங்கன்னா இனிமேலும் எதுவும் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு நேரடியாக தங்கமயில் வீட்டுக்கே போக முடிவு பண்றாங்க. அவங்க அப்பா அம்மா ஸ்டேஷன்ல இருக்கிற நேரத்துல அவங்க வர்றதுக்குள்ள தங்கமயில் அக்காவை பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிச்சு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு ராஜி ரெடியா கிளம்புறாங்க. தங்கமயில் முன்னாடி நின்ற ராஜி கொஞ்சம் வேதனையோடவும் குழப்பத்தோடவும் கேக்குறாங்க, அக்கா என்ன அக்கா இதெல்லாம், எதுக்காக நீங்க இப்படி பொய் சொல்லி எல்லார் மேலும் புகார் கொடுத்தீங்க? அதை கேட்டதும் தங்கமயிலோட குரல் நடுங்குது. இல்ல ராஜி, இதெல்லாம் என் ஐடியா கிடையாது, எங்க அம்மா தான் இப்படி செய்ய சொன்னாங்க. இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா எதிர்பக்கம் பயந்து கேஸ வாபஸ் வாங்க சொல்லி நம்ம கிட்ட வருவாங்கன்னு சொன்னாங்க. அப்போ டைவோர்ஸ்க்கு கொடுத்த கேஸையும் வாபஸ் வாங்க சொல்லலாம், உன்னையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லலாம், உன் புருஷன் நிச்சயமா வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுவாருன்னு எங்க அம்மா நம்ப வச்சாங்க, இதுதான் ஒரே வழின்னு எனக்கு புரிய வச்சாங்க அப்படின்னு கண்கலங்க சொல்றாங்க. ராஜிக்கு அதை கேட்டு கோபமும் வேதனையும் சேர்ந்து வருது. அக்கா, இது ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இல்லையா? இப்படி சொன்னா யாரு நம்புவாங்க? அத்த மாமா உண்மையிலேயே உங்களை கஷ்டப்படுத்தினாங்களா? வரதட்சணை கேட்டாங்களா? அரசியும் நானும் என்ன தவறு பண்ணோம்? எங்களை எல்லாம் ஏன் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்துட்டு போனீங்க? உடனே தங்கமயில் பதறி, இல்ல ராஜி, உங்களை ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியவே இல்ல. சரவண மாமா டைவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாருன்னு தெரிஞ்சதும் நான் உடைஞ்சு அழுதுட்டு இருந்தேன். அம்மா அப்பா எங்கேயோ போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே எனக்கு தெளிவா தெரியாது. போலீஸ் ஸ்டேஷன் போன விஷயமே எனக்கு தெரியாது ராஜி அப்படின்னு சொல்றாங்க. இந்த உண்மையெல்லாம் கேட்ட ராஜி இப்போ இந்த பொய்யோட விளைவுகள் எவ்வளவு பெரியதா போகுது அப்படின்னு மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க. அக்கா, இப்போ மறுபடியும் உங்க அப்பா அம்மா எங்க போயிருக்காங்க அப்படின்னு ராஜி கேட்டுட்டே இருக்க திடீர்னு தங்கமயிலோட போன் ரிங் ஆகுது. அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, போன் வருது அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்துட்டு, சரி ராஜி அப்புறம் பேசுறேன் அப்படின்னு முடிக்கிறாங்க. போனை வச்சதும் தங்கமயில மெதுவா பேசுறாங்க. ராஜி, என் நகையெல்லாம் கொடுத்துருவோம்னு சொல்லிதான் அம்மாவும் அப்பாவும் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. நகையை வாங்கிட்டு வந்தா இந்த பிரச்சனை எளிதா முடிஞ்சிடும்னு அவங்க நினைக்கிறாங்க. ராஜி குழப்பத்தோட கேக்குறாங்க, அக்கா உங்க அம்மா 80 பவுன் தங்க நகைன்னு சொன்னாங்கல்ல, அது உண்மையா? அதை கேட்டதும் தங்கமயில் சிரிப்போடவும் வருத்தத்தோடவும் சொல்றாங்க, ராஜி 80 பவுன் எல்லாம் சும்மா பேருக்காக சொன்னது, நமக்கெல்லாம் அவ்வளவு வசதி இல்ல. உண்மையில 8 பவுன் தங்க நகைதான், மீதி எல்லாம் கவரிங் நகை, அது யாருக்கும் தெரியாம வாங்கிட்டு வந்துடலாம். அந்த 8 பவுனை வச்சு இந்த கேஸை சமாளிக்கலாம்னு எங்க அம்மா முடிவு பண்ணிட்டாங்க.
ராஜி அதிர்ச்சியோட, அக்கா உங்களுக்கு சரியா நினைவா இருக்கு, கல்யாணத்துக்கு எத்தனை பவுன் போட்டாங்கன்னு அப்படின்னு மறுபடியும் கேக்குறாங்க. ராஜி தெரியாத மாதிரி ஏன் கேக்குற அப்படின்னு தங்கமயில சொன்னதும், இல்லக்கா இப்போ கோர்ட்டும் போலீஸ் ஸ்டேஷனும் வரைக்கும் வந்துடுச்சு, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு தான் அப்படின்னு ராஜி நிதானமா பதில் சொல்றாங்க. தங்கமயில் தலை குனிஞ்சபடி, உண்மை இதுதான் ராஜி, எங்க அம்மா மரியாதைக்காக 80 பவுன்னு சொல்லிட்டாங்க, எங்க அப்பா வேலைக்கே போகாத நிலை, 8 பவுன் தான் நிஜம் அப்படின்னு மனம் உடைந்து சொல்றாங்க. மிச்சமெல்லாம் கவரிங் நகைதான் ராஜி, அம்மா வாங்கி போட்டதுல 72 பவுனும் கவரிங்கே அப்படின்னு தங்கமயில் ஒரு வாக்குமூலம் மாதிரி தெளிவா பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த வார்த்தைகளை கேட்ட ராஜி தன்னோட கையில இருந்த போனை மெதுவா ஆன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அக்கா, இப்போ உங்களை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? எல்லாம் தங்க நகைன்னு சொல்லுவீங்களா, இல்ல கவரிங் நகைன்னு உண்மையை சொல்லுவீங்களா அப்படின்னு ராஜி நிதானமா கேக்குறாங்க. அதுக்கு தங்கமயில் பதறி, இல்ல ராஜி, என்னை யாரும் கூப்பிட மாட்டாங்க, கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன், எனக்கு எங்க அம்மா மாதிரி திருப்பி திருப்பி பொய் பேச தெரியாது அப்படின்னு மனசு உடைஞ்சு சொல்றாங்க. ராஜி விடாம, சப்போஸ் இன்ஸ்பெக்டர் மேடம் நேரா உங்களை கேட்டாங்கன்னா அப்படின்னு கேட்டதும், ஐயோ ராஜி, அங்க என்ன நடக்குதோ தெரியல, ஆனா என்ன நடந்தாலும் நான் உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்னு தங்கமயில் உறுதியா சொல்றாங்க. அதை கேட்ட ராஜி, அக்கா நீங்க உண்மையை சொன்னா இந்த கேஸ் நிச்சயமா முடியும், சரவண மாமாவும் கேஸ வாபஸ் வாங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அத நேரத்துல கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே தங்கமயில கூட்டிட்டு போறதுக்காக அவங்க அப்பா அங்க வந்துடுறாரு. தங்கமயில் வதப்பா ஆ ஆ பாபா ஸ்டேஷன்ல உன்னை கூட்டிட்டு வர சொல்லிருக்காங்க அப்படின்னு மாணிக்கம் அழைக்கிறாரு. தங்கமயில் ஒரு நிமிஷம் நின்று யோசிக்கிறாங்க. இத்தனை நாளா பயத்தால மறைத்த உண்மை இப்போ வெளியே வரப்போகுதா? ஸ்டேஷன் வாசலில் அவளை காத்திருப்பது நீதியா, இல்ல இன்னொரு சோதனையா? 80 பவுன் தங்க நகை போட்டேன்னு சொல்லி உங்க அம்மா இப்ப ஸ்டேஷன்ல பெரிய பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு மாணிக்கம் தங்கமயில் கிட்ட தீவிரமா பேசுறாரு. அங்க எல்லாரும் முன்னாடியும் ஒப்பாரி வச்சு 80 பவுன் தங்க நகை போட்டேன், எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கவரிங் நகை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கதறிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு எதிரா மீனா மட்டும் எல்லாமே கவரிங் நகை தான் அப்படின்னு உறுதியா சொல்லிக்கிட்டே இருக்கா. மாணிக்கம் குரல் கடினமா மாறுது. தங்கமயிலு, நீ இப்ப என்ன செய்யணும்னா 80 பவுன் தங்க நகை தான் எங்க அம்மா போட்டாங்க அப்படின்னு நீயும் சொல்லணும். அதுக்கு தங்கமயில் தயங்க, என்னப்பா எதுக்காக இப்படி பொய் சொல்லணும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே மாணிக்கம், இப்படி சொன்னா இப்போ இருக்கிற தங்க விலைக்கே 80 பவுன்னு சொன்னா 1 கோடி ரூபாய் வரும். அந்த பணத்தை உன் மாமனார் வீடு கொடுக்க முடியாது. அப்போ நகை வேண்டாம், என் பொண்ணை மட்டும் கூட்டிட்டு போய் நல்லா வாழ வச்சுக்கோங்க, டைவர்ஸ் கேஸையும் வாபஸ் வாங்குங்கன்னு உங்க அம்மா பேசுவாங்க. இப்போ நமக்கு இருக்கிற ஒரே வழி இதுதான் அப்படின்னு மனசு கரைய வச்சு பேசுறாரு. இதை கேட்ட தங்கமயில் பயமும் குழப்பமும் கலந்த மனசோட மௌனமா நடக்கிறாங்க. மாணிக்கம் அவங்கள ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாரு. ஸ்டேஷனுக்கு போனதும் இன்ஸ்பெக்டர் முன்னாடி நின்ன தங்கமயில், எங்க அம்மா சொன்னது உண்மைதான், 80 பவுன் தங்க நகை தான் போட்டாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி கொடுத்த வார்த்தைகளையே அப்படியே சொல்றாங்க. அந்த நிமிஷத்துல பாக்கியத்தோட முகத்துல சின்ன நிம்மதி தெரிஞ்சுது. ஆனா தங்கமயிலோட மனசுக்குள்ள நான் சொன்ன இந்த பொய் எவ்வளவு பெரிய விளைவுகளை கொண்டு வரப்போகுது அப்படின்னு ஒரு பயம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஸ்டேஷன் வாசலில் சொல்லி கொடுத்ததையே அப்படியே தங்கமயில சொல்லிட்டாங்கன்னு பார்த்து பாக்கியம் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு நிக்கிறாங்க.
சரியா சொன்னா இப்போ எல்லாம் நம்ம பக்கம் தான் போகுது அப்படின்னு அவங்க முகத்துல நிம்மதி தெரிஞ்சுது. அதை கவனிச்ச இன்ஸ்பெக்டர் மேடம் பாண்டியனை நோக்கி, இந்த பொண்ணு உண்மையை சொல்லணும்னு நீங்க தானே சொன்னீங்க, இப்போ தங்கமயில் நேரா வந்து 80 பவுன் தங்க நகை தான் போட்டாங்கன்னு சொல்றாங்க, இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கூர்மையா கேக்குறாங்க. மீனா அதிர்ச்சியில கைய வாயில வச்சுக்கிட்டு, ஐயோ தங்கமயில் அக்கா, எதுக்காக இப்படி பொய் சொல்றீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் முன்னாடியே கேக்குறாங்க. அக்கா உண்மையா சொல்லுங்க, உங்க அம்மா 8 பவுன் தானே தங்க நகை போட்டாங்க, மிச்சம் எல்லாம் கவரிங் தானே, இது எனக்கும் ராஜிக்கும் நல்லா தெரியுமே அப்படின்னு மீனா கெஞ்சுறாங்க. ஆனா தங்கமயில சின்ன பிள்ளை மாதிரி அம்மா சொன்ன பேச்சையே நம்பி, இல்ல அம்மா சொன்னதுதான் சரி அப்படின்னு தலையாட்டிட்டு அமைதியா நிக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் ராஜி பின்னாடியே உள்ள வராங்க. மேடம், இவங்க இப்போ சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு தைரியமா சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க வீட்டுக்கு நானே போய் கேட்டேன், அப்ப தெளிவா 8 பவுன் தங்க நகை தான், மீதி எல்லாம் கவரிங்கன்னு உண்மையை பேசுனாங்க. இப்போ இங்க வந்து ஏன் பேச்சை மாத்துறாங்கன்னு தெரியல. இதுக்கு ஆதாரமா நான் வீடியோவும் எடுத்திருக்கேன், நீங்க பாருங்க மேடம் அப்படின்னு சொல்லி ராஜி தன் கையில இருந்த வீடியோவை காட்டுறாங்க. வீடியோவோட ஆரம்பிச்சதும் ஸ்டேஷன்ல இருந்த எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்த்துக்கிறாங்க. பாக்கியத்தோட முகம் வாடுது. தங்கமயிலோட கண்களில் பயம் தெளிவா தெரிஞ்சுது. சின்ன பிள்ளைனா வாயை அடக்கிட்டு ஒழுங்கா இருக்கணும், பெரியவங்க விஷயத்துல எல்லாம் எதுக்கு தலையிடுற அப்படின்னு பாக்கியம் கோபத்தோட கத்துறாங்க. அத முக்குராஜி ஒரு நொடியும் பயப்படாம, நான் ஏன் வாயை மூடிட்டு இருக்கணும், என்னையும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸ்டேஷன்ல உட்கார வச்சிங்களே, அப்ப ஓ எனக்கும் பேசுற உரிமை இருக்கு, என் மாமனார் மாமியார் எந்த தப்பும் பண்ணல, நாங்க கூட எந்த தவறும் பண்ணல அப்படின்னு தைரியமா பேசுறாங்க. ராஜிகா ஆட்டின வீடியோ ஆதாரத்தை இன்ஸ்பெக்டர் மேடம் கவனமாக பார்த்ததும், இப்பதான் இதே நேரத்துல இதேதான் ஏதியோட இந்த பொண்ணு எல்லா விஷயத்தையும் தெளிவா சொல்லியிருக்கே, இதை எப்படி மறுக்க முடியும் அப்படின்னு கடுமையா கேக்குறாங்க. அதுக்கு தங்கமயில் வெள்ளந்தியா, ராஜி நீ என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுறேன்னு நினைச்சுதான் எல்லா உண்மையையும் சொன்னேன், இப்போ எதுக்காக இதை இன்ஸ்பெக்டர் கிட்ட காட்டி என்ன மாட்டி விடுற அப்படின்னு கேக்குறாங்க. உடனே ராஜி, அக்கா என்கிட்ட உண்மைய சொன்னீங்க, அப்புறம் இங்க வந்து ஏன் பேச்ச மாத்துறீங்க அப்படின்னு மறுபடியும் கேக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் கோபத்தோட தங்கமயிலை பார்த்து, இப்போ நீ சொல்றதுல எது உண்மை? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கவரிங் நகைன்னு சொன்ன, இப்போ தங்க நகைன்னு சொல்ற, எது உண்மை அப்படின்னு அதட்டுறாங்க. அந்த அழுத்தத்தை
தாங்க முடியாம தங்கமயில் அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாக்கியம் குறுக்கிட்டு, மேடம் இது சின்ன பிள்ளை, ஏதோ பயத்துல பேசுது, உடம்பும் சரியா
இல்லாத பொண்ணு, இப்படி அதட்டாதீங்க அப்படின்னு மீண்டும் திசை திருப்ப முயற்சி பண்றாங்க. ஆனா இப்போ நிலைமை மாறிடுச்சு. பொய்யோட மேல கட்டப்பட்ட கதை வீடியோ ஆதாரத்தால உடைந்து விழ ஆரம்பிச்சிடுச்சு. அண்ணன்களும் சகோதரிகளும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தெரிஞ்சிருக்கும், அதையே ஒரே கிளிக் பண்ணிட ஆமாம் உங்ககிட்டே தான் சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பணம் எதுவும் போக போறதில்லை யாரே, நம்ம தமிழ் சேனல்ல ஆதரவை கொடுங்க. இப்போ வாங்க அடுத்த எபிசோட்ல புதிய தகவல்களோட சந்திப்போம். அது வரைக்கும் கவனமா இருங்க.